Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.09.2025 திங்கட்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். எண்கள் நியூமராலஜி எண்கள் சாதாரணமாக பிறவி எண் விதி எண் என்று பார்க்கிறோம். 1 முதல் 10 வரை, 1 முதல் 9 எண்களாக ஆக்கி 10 என்றால் 1, 19 என்றால் 1 + 9 10 1 என்று ஒற்றை இலக்கமாக மாற்றி நாம் பலன் பார்க்கிறோம். இதுதான் வழக்கமாக எல்லோரும் செய்கின்ற ஒரு வேலை. ஆனால் இந்த ஜோதிடம், எண்கணித ஜோதிடம் பிரபல்யமான மேலை நாடுகளில் இன்னொரு வழியையும் சொல்லியிருக்கின்றார்கள். அவைகளை பார்க்கும்போது இப்பொழுது நாம் பார்ப்பதை விட அதில் இன்னும் சில சிறப்புகள் இருப்பதை பார்க்க நேரிடுகிறது. ஒரு உண்மை இருக்கிறது. எனவே அதையும் நாம் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக ஒருவர் 1ஆம் தேதி பிறந்திருக்கிறார், அதற்கு 1 என்று சொல்கிறோம். 10ஆம் தேதி 1 என்றே சொல்கிறோம். 19ஆம் தேதி ஒருவர் பிறந்திருக்கிறார், 1 9 10 ஒற்றை இலக்கமாக 1, அதுவும் ஒன்றாகத்தான் நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஒருவர் 28ஆம் தேதி பிறந்திருக்கிறார், 2 8 10, எனவே 1 என்று எடுக்கிறோம். ஆனால் அதைவிட சிறப்பு வாய்ந்தது 1ஆம் எண்ணுக்கு ஒரு குணம், 28ஆம் எண்ணுக்கு வேறொரு குணத்தை அவர்கள் சொல்கிறார்கள். அது பார்க்கும்போது இதைவிட சிறப்பாக இருக்கிறது. அந்த சிறப்புகளை, நான் படித்த அந்த படிப்புகளை உங்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்கள் பார்த்து இது எந்த அளவுக்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். முதற்கட்டமாக நாளைய தினம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஒரு முக்கிய விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த எண்ணுக்கு இந்த எண் உதவும் என்று ஒரு கணிதம் இருக்கிறது எண் கணிதத்தில். அதில் 1ஆம் எண்ணுக்கு மூன்றாம் எண் உதவும், ஒன்பதாம் எண் உதவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காம் எண்ணிற்கு ஒன்றாம் எண் உதவும் என்று சொல்லியிருக்கிறது. இது ஏன்? இதனுடைய விளக்கத்தை பார்த்த பின் தான் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு ஆர்வமே பிறந்தது. எனவே அதை முதலில் சொல்கிறேன். இது எவ்வளவு நுணுக்கமான ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறார்கள் என்று. 4 என்றால் ராகு, பாம்பு. பாம்பு என்றாலே கிருமி, விஷம். இந்த விஷம் உஷ்ணத்தில் சூடில் அழியும். எனவே நாலாம் எண்ணுக்கு உதவும் எண் 1 என்று வைத்தார்கள் மேல்நாட்டில். ஒன்றாம் எண்ணுக்கு 4 வைக்கவில்லை. இரண்டாம் எண்ணுக்கு 7 வைத்தார்கள். ஏழாம் எண்ணுக்கு 2 வைத்தார்கள். ஆனால் ஒன்றாம் எண்ணுக்கு 4 வைக்கவில்லை. நான்காம் எண்ணுக்கு 1 வைத்தார்கள். இவைகளை பற்றியெல்லாம் இனி விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம். நாளை முதல் இந்த எண்களை பற்றிய தொகுப்பு தொடரும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உலை அடங்க வேண்டுமென்றால் எரியும் கொல்லியை இழு, எடுத்துவிடு என்பார்கள். அதேபோல் ஒரு பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வை இன்று நீங்கள் காண்பீர்கள், வெல்வீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி இந்த நற்புகழை உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து பார்த்து தேவையில்லா ஒரு வழியை நீங்கள் தேர்ந்தெடுப்பதாக காட்டுகிறது. இந்த வழி உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். எனவே கூடுதல் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்றும் நாள். கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றும் நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மதிப்பு இதனால் கூடும்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு விஷயத்தில் மிக மிக உறுதியுடன் நீங்கள் நிற்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் உறுதிமிக்க உங்கள் நாள். கன்னிராசி அன்பர்களே, விரயம் உண்டு. நீங்கள் அறிந்தே அந்த விரயத்தை ஏற்பீர்கள். இந்த விரயம் பாதகமில்லை. நாளைய தினம் ஒரு நல்லது நடக்க இந்த விரயம் தேவைதான் என்று நீங்கள் ஏற்கும் நாளாக காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. நல்லபடியாக லாபம் உண்டு. யாருமே குறை சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சிறு பிழையுமின்றி ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள் என்று இதனால் லாபம் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் அல்லது உங்களால் பெரிதும் மதிக்கத்தக்க பெரியவர்கள், அவர்களது ஆசையை இன்று நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். ஒரு வகையில் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று ஒரு செயலை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். கூடுதல் சிறப்பு என்னவென்று சொன்னால், சொல்லப்பட்ட சட்டப்படி செய்து முடிப்பீர்கள். கொஞ்சம் கூட சட்டத்தை மீறாமல் விதிக்கப்பட்ட விதிப்படி செயல்புரிவீர்கள், வெல்வீர்கள். மகர ராசி அன்பர்களே, ஒரு பரிதவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும். ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும். அது நடக்க வேண்டும் என்று சொன்னால் விதிமுறைக்கு மாறாக ஒரு செயலை செய்ய வேண்டும். செய்வதா வேண்டாமா என்ற தவிப்பு இன்று உங்களுக்கு ஏற்படும்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு புது உறவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அல்லது ஒரு புது சிந்தனை தோன்றி அதன் வழி செயல்பட வாய்ப்பு உண்டு. இதில் எது நடந்தாலும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, நட்பு உறவு இவைகளில் யாருக்கேனும் ஒருவருக்கு ஒரு சிறு சங்கடம், அவருக்கு ஏற்பட்ட அந்த சங்கடத்தை உங்களுக்கு ஏற்பட்டது போல் பாவித்து நீங்கள் செயல்புரியும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.